அனைவருக்கும் மாலை வணக்கம் மாணவர்களுக்கு சிறப்பு வணக்கம் அப்புறம் இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வின் ஒருங்கிணைப்பாளர்கள் அரசுக்கு அண்ணா நூற்றாண்டு நூலகத்துக்கு நூலகத்துறைக்கு எல்லோருக்கும் என்னுடைய வணக்கம் வாழ்த்தும் என்னுடைய பேர் கவிதைக்காரண இளங்கும் நான் உங்ககிட்ட உரையாடுறதுக்கான தலைப்பு தற்கால சிறுகதைகளின் வடிவங்கள் வடிவங்கள் அப்படின்னும்போது நான் கொஞ்சம் சிறுகதைனா என்னன்னு உள்ளே போயிடுறேன் கதைன்னா என்ன அது நம்மளால் பேச முடியுது நம்மக்கிட்ட மொழி இருக்குது ஒருத்தன் தொடர்ந்து பேசினால் மட்டும்தான் மொழி வாழும் மொழி வந்து எழுத்து வடிவத்துக்கு வரும்போது மொழி அறிவு வந்து படிப்பறிவாக மாறுது அதனால தான் நம்ம வந்து ஸ்கூலில் படிக்கிறோம் ஆனால் அதுக்கு முன்னால் நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கணும் ஒன்று இருக்கு இல்லையா கதைகள் பேசுகிறது தான் நம்மளுடைய வாழ்க்கையோட ஒரு பகுதி அல்லது கதைகள் தான் வந்து நம்மளுடைய வாழ்க்கை ரொம்ப சின்ன உதாரணம் என்ன அப்படின்னாக்கா இன்றைக்கி நீங்கள் நிகழ்வுக்கு வந்திருக்கீங்க இல்லையா வந்துட்டு காலையில் கிளம்பி வந்து இப்போ திரும்ப வீட்டுக்கு போவீங்க இந்த நிகழ்வில் பங்கு பெறாத உங்கள் பெற்றோர்கள் அல்லது நண்பர்கள் அல்லது உறவினர்கள் யார்கிட்டையாவது என்ன சொல்லுவீங்கனாக்கா இந்த மாதிரி காலையில் கிளம்பி போய் இப்படி ஒரு நிகழ்ச்சி இருந்தது இன்னார் இன்னார்லாம் பேசுனாங்க இந்தந்த விஷயங்கள்லாம் கிடச்சிது அப்போ நான் போகும்போது பஸ்ஸில் போகும்போது இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படி ஏதோ ஒன்று சொல்கிறோம் இல்லையா பகிர்ந்துக்கிறோம் இல்லையா அதுதான் கதை வேற என்ன நம்மக்கிட்ட சில சொல்லவடைகள் உண்டு ஒவ்வொரு கதை அடிக்கிறான் கதை சொல்லாத இந்த கதை அது நம்மளுடைய ஆதி இருந்து வந்திருக்கு மனிதன் விலங்குகளை வேட்டையாடி வேட்டை சமூகமாக இருக்கும்போது மூத்தவர்கள் மூத்த வேட்டைய வேட்டைவாசிகள் அவங்களுடைய அனுபவத்தை திரும்பி வந்து தன் குடிகளுடன் பகிர்ந்து கொண்டார்கள் அப்போது அந்த அனுபவத்தை அடுத்த தலைமுறைக்கிட்ட கடத்துறதுக்கு அந்த வித்தையை சொல்லி கொடுக்கறதுக்கு முன்னாடி அவனை தயார்படுத்துறதுக்கு அந்த சம்பவங்களை வந்து கோத்து கோத்து சொன்னாங்க ஏன்னா மனுஷன் வந்து ஒரு கட்டுக்கோப்பாக ஒரு இனமாக பெருகணும் அப்படின்றது தான் பேசிக் ஐடியா நம்ம எங்கே சொத்துனாலும் திரும்ப வீட்டுக்கு போயிடுறோம் இல்லையா அது நம்மளுடைய ஆதி குணம் அப்போ பார்த்து பழகு நல்லதை செய் கெட்டதை செய்யாத இந்த படிநிலைகள்லாம் எங்கேருந்து வந்திருக்கும் அப்படின்னாக்கா உயிரை பாதுகாத்துக்கிறதுக்கான இடத்துல இருந்து வந்திருக்கோம் அதை சொல்லி கொடுக்குற இடத்துலேருந்து வந்திருக்கோம் அப்போ அதை சொல்லி கொடுக்குறதுக்கு கதைகள் தேவைப்பட்டிருக்கும் நம்மை விட வலிமையான மிருகங்கள் வந்து நம்மளை வேட்டையாடுறதுக்கு வாய்ப்புண்டு பிகாஸ் நாம் வந்து அதுக்கு இரையாகிடுவோம் அப்போ நம்மை விட வலிமையான மிருகங்களிடம் நாம் அந்த மிருகங்களுக்கு மாறி மாறிவிடாமல் இருப்பதற்காக என்ன சொன்னால் கேட்பானோ அதை சொல்கிறதுக்கு அவன் ஒரு கதையை வந்து உருட்டி திரட்டி சொல்லியிருப்பான் இந்த கதை சொல்ல மரபு நமக்கு அப்படியே தொன்று தொட்டு வரும்பொழுது பிறகு நாம் வந்து எழுத்தறிவுக்கு வந்த பிறகு படிப்பறிவுக்கு வந்த பிறகு அதே கதை சொல்லலை என்ன பண்ணுறோம் எழுத்தாகவும் பதிக்கிறோம் ஒருத்தர் சொல்ல கேள்விப்பட்ட கதைகள் எத்தனையோ இருக்குது நாட்டார் கதைகள் எவ்வளோ இருக்குது பத்தாவது சொல்லக்கூடிய ஒரு சிறிய சம்பவம் முதல் வரும்போது கம்ப்ளீட்டாக வேறையாக மாறியிருக்கும் ஏன் அது அப்படியே கடத்தப்படாது கொஞ்சம் கூட்டி குறைச்சி நடுவில் இருக்கிறவனுக்கு ஏதாவது ஒரு அபிப்பிராயம் வேதம் இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி அவன் ஆட் பண்ணுவான் சிலது தூக்குவான் அப்படி தான் நம்ம கையில் இருக்கக்கூடிய பைபிளோ அல்லது கீதையோ அல்லது குர்ரானோ அல்லது எந்த ஒரு மத கோட்பாடோ அல்லது புத்தர் சொன்னதாக சொல்வதோ எதுவாக இருந்தாலும் அது அப்படியே அதுவாக நம்மிடம் வந்து சேர்ந்ததா என்பது மிகவும் சந்தேகத்துக்குரியது அப்போ அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி தணிக்கை செய்யப்பட்டது இல்லையா பைபிள் கூட நியூ டெஸ்டமென்ட் அப்படின்னு இருக்குன்னா ஓல்டு டெஸ்டமென் இருக்கும் புதிய ஏற்பாடு இருந்தால் பழைய பழைய ஏற்பாடு இருந்தாக வேண்டும் அப்போ நமக்கு என்ன கிளர்ச்சியாக இருக்குது அப்படின்னாக்கா நான் ஒரு விஷயத்தை எவ்வளோ தூரத்துக்கு இன்னொரு நபர்கிட்ட சொல்லும்போது அவங்களுக்கு கேட்குற விதத்தில் ஈர்ப்பாக சொல்ல முடியும் அவ்வளோதான் அப்போ அதுக்கு என்ன தேவைப்பட்டதுனாக்கா அந்த கதையை ஒருங்கமைச்சிருக்கான் நம்ம வந்து பேசிக்காக அறிவை வந்து எப்படி கடத்தணும் நம்ம கலை ரசனை எப்படி கடத்தணும்னாக்கா ஓவியங்கள் தான் குகை ஓவியங்கள் அது இம்மிடியாக நமக்கு உடனே வாயில் வந்துடும் மனசில் பதிஞ்சு போயிருக்கிறதுனால பல பேராசிரியர்களும் ஆசிரியர்களும் சொல்லி சொல்லி இல்லையா விஷயம் அது கிடையாது எதில் பதிவு எதில் வந்து தான் தான் கண்டடைந்த ஒரு தரிசனத்தையோ அல்லது தான் கற்பனை செய்த ஒரு வடிவத்தையோ எதில் பதித்து வைத்தால் நீண்ட காலம் தங்கும் அதான் கல்லில் அடித்தா ரொம்ப நாளைக்கு இருக்கும்னு அவன் தெரிஞ்சுக்கிட்டான் அப்படின்னா அந்த குகை ஓவியங்கள் தீட்டி தீட்டியது மட்டுமே குகை ஓவியம் ஆகாது தான் நமக்கு பல லிபிகள் வந்து கல்வெட்டுக்களாகவும் கிடைக்கிது இதில் எல்லாத்துலேயுமே என்ன இருக்குனாக்கா ஏதோ சம்பவங்கள் நிகழ்வுகள் அந்த பீரியடை அன்னைக்கு கேலண்டர் கிடையாது டைம் கிடையாது இப்போ தான் நாம் உகத்திருக்கோம் கிபி கியூமுன்னு ஆனால் அவன் வந்து அந்த ப்ரசண்ட்டை பதிவு பண்ணியா அந்த பதிவு பண்ண அவனுடைய யோசனையும் அந்த பதிவு பண்ண மீடியமும் இருக்குது இல்லையா அப்போ அவளுக்கு முதல்ல வந்து பாறை கடினமான பாறை அதில் வந்து செதுக்கணும் அப்படி தான் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னாக்கா நம்ம சொல்ல சொல்ல ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் அதை ஒளி வடிவத்தை வந்து எழுத்து வடிவமாக மாற்றி கொடுக்குற இடத்துக்கு வந்திருக்கோம் அப்போ கிட்டத்தட்ட முன்ன வந்து ஆதிக்கிழவன் தன் குடிகளுக்கு உட்காந்து கதை சொன்னான் இல்லையா அந்த மாதிரி ஒரு கதையை நீங்கள் என்ன பண்ணலாம் வாட்ஸ்அப்பில் ஒரு வாய்ஸ் நோட் வழியாக உங்கள் நண்பர்களுக்கு சொல்லலாம் அல்லது நீங்களே வந்து அதுக்கான ஒரு வாய்ஸ் டிவைஸை ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு கதையை சொல்லி பதிவு பண்ணிக்கலாம் அந்த இடத்துக்கு வந்திருக்கோம் அப்போ சிறுகதையின் வடிவங்கள் அப்படின்னு ஏன் சொல்லணும் நான் கதையை பற்றி தானே இருக்கேன் சிறுகதையை பற்றி எப்போ சார் சொல்ல போகிறீங்க அப்போ சிறுகதை வந்து நம்ம வந்து ஒரு தமிழ் பொறுத்த வரைக்கும் ஒரு நூறு ஆண்டுகளை நம்ம கொண்டாடுற இடத்துக்கு வந்துட்டோம் ஆங்கில இலக்கியத்தில் சிறுகதைன்ற ஒரு வடிவத்தை ஒட்டி தழுவி தான் நாம் அதை எடுத்துக்கிட்டோம் நான் ரொம்ப பேக்கில் போகலை அப்போ ஒரு நூறாண்டுகள் எடுக்கும்போது இப்போ நம்ம இருபத்தோறாம் நூற்றாண்டில் கால் நூற்றாண்டாக காலி பண்ணிட்டு இருக்கிறோம் இல்லையா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கும் அப்போ போன நூற்றாண்டு இருபதாம் நூற்றாண்டுடைய தொடக்கத்தில் இங்கே நாம் அப்போ அடிமை இந்தியாவை தான் இருந்தோம் நாற்பத்தெட்டில் தான் சுதந்திரம் கிடைக்கிது அப்போ அந்த தொடக்கத்தில் ஒட்டுமொத்த உலகமும் தன்னை மாடர்ன் அதாவது நவீனம் என்ற ஒரு புது யுகமாக கிளைம் பண்ணிக்கிட்டதுக்கான காரணம் இரண்டு உலக போர்கள் இரண்டாம் உலக போரின் முடிவில் வந்து அது முடிவாக நாங்கள் மாடர்ன் வேர்ல்டுன்னு வந்து கிளைம் பண்ணோம் அப்போ முதல் போருக்கும் இரண்டாம் உலகப் போருக்கும் இடைப்பட்ட காலம் ஒன்று இருக்குது அது அதிகமாக வரலாறுல பதிவு செய்யப்படுறது இல்லை ஆனால் பொருளாதார ரீதியான நீங்களாக மாணவர்கள்ன்றதுனால நான் சொல்கிறேன் கிரேட் டிப்ரெஷன் பீரியட்னு ஒன்று இருந்தது அந்த கிரேட் டிப்ரெஷன் பீரியட் வந்து பொருளாதார சீரழிவை ஏற்படுத்ததுனால அப்போது சாதாரண ஒரு லேமனுடைய வாழ்க்கை அவனுடைய அன்றாட உணவுக்கு கேள்விக்குறியாக மாறிச்சு அதுக்கு பிறகு இரண்டாம் உலகப் போர் ஆரம்பித்து அது முடிகிற இடத்துல தான் அது மாறுது ரெண்டாம் உலக போரில் அந்த ஆட்டம்பாம்பை வந்து இரு வருஷமான பற்றி உங்களுக்கு தெரியும் ரொம்ப டீப்பாக நான் போகலை அது என்ன பண்ணிச்சு அப்படின்னா மனித வாழ்க்கை எந்த நம்பிக்கையின் அடிப்படையில் மனித இனமாக பெருகியதோ அதை அடித்து காலி பண்ணிச்சு டொமஸ்டிக் செட்டப்னு சொல்லக்கூடிய அந்த குடும்ப அமைப்புகளே அது பெரிய கேள்விக்குறியாக மாறிச்சு ஒரு குடும்ப அமைப்புனாக்கா ஒரு தாய் தகப்பான அவங்களுக்கான பிள்ளைகள் அவங்களுடைய சிப்ளிங்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அப்பா அம்மாவோடைய கூட பிறந்தவங்களோடைய ஒரு உறவு முறை இதெல்லாம் இருக்குது இல்லையா இதெல்லாம் கேள்வி புரியாம இன்று நான் இரவு படுத்து நாளைக்கு காலையில் நான் விழிக்கும் போது அந்த விழிப்பை நோக்கி நான் ஒரு நம்பிக்கையோட நைட்டு படுக்கிறேன்னாக்கா அந்த நைட்டுக்கு கேரண்டி இல்லாமல் போயிடுச்சு அப்போ நான் என்ன காரணத்துக்காக படிக்கணும் உழைக்கணும் பொருள் சேர்க்கணும் அதெல்லாம் வந்து யாருக்காக வச்சிருக்கணும் அதெல்லாம் ஒரு பாம்பட்டு மொத்தமாக அழிச்சுடுவீங்களடா அப்படின்னு ஒரு கொஷ்டின் இருக்க போது அப்படிலாம் விட்டுற முடியாது ஹோப் இஸ் மஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் திரும்ப ரெண்டரிங் ஆக ஆரம்பிச்சு புதுப்பிச்ச உ உலகம் இது அப்போ மனித உறவுகளுக்கு இடையில் இருக்கக்கூடிய அர்த்தங்கள் மாற தொடங்கிச்சு நான் சொல்கிறது கரெக்டாக ஐரோப்பியாவில் இருந்து ஏன்னா நாம் பெருசாக பாதிக்கப்படையில் ஏசியாவில் சைனா ஜப்பான் அளவுக்கு பாதிப்பு இந்தியாவுக்கு இல்லை ஏன்னா நம்ம பிரிட்டிஷ் காலனிய நாடாக இருந்ததுனால இதை நீங்கள் இப்படி தான் பார்க்கணும் கதையை பற்றி தான் பேசணும் அப்போ அந்த மாடர்னுன்ற சொல் வந்து புதுமை என்ற சொல்லாக அன்று வரிந்து கொள்ளப்பட்டது மகாகவி பாரதியார் வந்து மாடர்ன் விமனை தான் வந்து புதுமை பெண் அப்படின்றார் அந்த புதுமை என்ற சொல்லு பிற்காலத்தில் நாம் என்ற சொல்ல இப்போ நம்ம பயன்படுத்துகிறோம் நம்மக்கிட்ட ஒரு ரைட்டர் உண்டு அவர் ஒரு பிதாமகர் பெயரே புதுமை பித்தன் அப்போ புதுமை பித்தன்ற ஒரு பெயரை வந்து அவர் புனை பெயராக வச்சு கெட்டதுக்கான காரணம் போன நூற்றாண்டின் தொடக்கம் அப்படி எடுத்துக்கலாமா அப்போ இன்னைக்கு வரைக்கும் அவர் ஒரு பெரிய பெஞ்ச்மார்க் தான் ஆங்கிலத்திலிருந்து எடுத்துக்கொண்ட சிறுகதை வடிவமாக இருக்கும் பட்சத்திலும் கூட தமிழில் அதை எப்படி தருவது ஆனால் பாரதியார் தான் அதை முதல்ல தந்ததாக இன்னைக்கு வரைக்கும் ஒரு வரலாற்று சான்று அதுக்கு பிறகு அப்போ அந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுலேருந்து நாற்பத்தெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தி நாலு இந்த இந்த கணக்கு வந்து ரெண்டு எழுத்தாளர்களுடைய கணக்கு ஒருத்தர் புதுமை பித்தன் இன்னொருத்தர் வந்து கூப்பா ராஜகோபாலன் என்ற குபா ராஜகோபால் அப்போ அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னாக்கா அந்த மாடர்னிட்டியை பர்சீவ் பண்ணிக்கிட்டு அதன் வழியாக கதைகள் சொல்லறாங்க சொல்ல வந்தாங்க அந்த கதைகளுக்கான வடிவங்களை கொடுத்தாங்க கதை தான் சொன்னால் கேட்டால் புரியுமே சொன்னால் புரியுமே ஆனால் அது எழுத்தில் வரும்போது எப்படி வைக்கிறது அதுக்கு வந்து ஆங்கில முறைப்படியான ஒரு ஃபார்மில் தான் எழுதுனாங்க நிறைய ஃபார்ம் உண்டு எந்த ஃபார்மில் வந்து ஒரு கதை சொல்லப்படணும் ஒரு கதைக்கு ஒரு தொடக்கம் இருக்கணும் அதுக்கப்புறம் அது வந்து அப்படியே வளரணும் ஒரு பிரச்சனை அப்புறம் கீழே சரிஞ்சு போய் ஒரு கிளைமேக்ஸ் இருக்கணும் இது வந்து ஒரு நார்மலான ஒரு ஃபார்மேட் ஆனால் அதை தாண்டி சிறுகதை வந்து எதை சொல்லுது எதை வந்து முக்கியத்துவமாக எடுத்துக்குது எக்ஸ்கியூஸ் பெரிய நாவல்கள்லாம் இருக்குது இதிகாசங்கள் இருக்குது காவியங்கள் இருக்குது காப்பியங்கள் இருக்குது ஆனால் சிறுகதைன்ற வழி ஒரு கிக்கு இருக்குது ஏன்னா ரொம்ப சின்னதாக இருக்குல்ல எழுதி பார்க்கும்போது அப்போ அதுக்கு அவங்க வகுத்தது தான் சிறுகதை வந்து ஒரு பெரிய வாழ்க்கையை சொல்லக்கூடாது ஒரு பெரிய வாழ்க்கையின் ஒரு சிறிய பகுதியை ஒரு துண்டாக எடுத்து சொல்ல முடிந்தால் அது சிறுகதை ஒரு சம்பவம் ஒரு நிகழ்ச்சி அந்த நிகழ்ச்சியோடைய ஒரு சிறு தொடர்ச்சி அந்த நிகழ்ச்சிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனை அந்த பிரச்சனைக்குள்ளே இருக்கக்கூடிய ஒன்று எக்ஸ்டர்னலாக வெளிப்புறமாக புறம் அல்லது அகமா இன்டர்னலாக இருக்கக்கூடிய ஒரு உளவியல் ஆய்வு அவ்வளோதான் இதை சொல்லி முடித்தா போதும் இதுதான் சிறுகதை இதை வகுத்து அதை நிறுவனங்கள் தான் இந்த முக்கியமாக ரெண்டு பேர் ஒன்று புதுமை பெற்ற ஒன்று கூப்பா கோபாலன் நீங்கள் அந்த பெயர்களை கேள்விப்பட்டிருப்பீங்க கூப்பா கோபாலனுடைய மிக சிறந்த இரண்டு மாணவர்கள் உண்டு கரிச்சான் என்ற புனே பேரிலும் கோபாலன் வந்து கதைகள் எழுந்திருக்காரு அவருக்கு மாணவனாக வாய்த்த இன்னொருத்தர் கரிச்சான் குஞ்சு அப்படின்ற ஒரு பேரில் அவருடைய அசிஸ்டண்ட் அதாவது அவருடைய தாசனாக பாரதிக்கு பாரதிதாசன் கிடைச்ச மாதிரி கரிச்சான் குஞ்சு வராரு இன்னொரு மாணவர் தி ஜானகிராமன் தி ஜானகிராமன் அதிகமாக அறியப்பட்ட அளவுக்கு கரிச்சான் குஞ்சு அறியப்படவில்லை தி ஜானகிராமனுடைய கதைகள் வந்து ரொம்ப எ எளிமையாக சுலபமாக நம்மக்கிட்ட வந்து அடையக்கூடிய அக உலகத்தை புற உலக சம்பந்தப்பட்ட பொருட்களோடு எழுதி நம்மளோட கடத்திச்சு கரிச்சான் குஞ்சுது கொஞ்சம் அகநிலையில் வேலை செய்யும் தொண்ணூற்றி ரெண்டு வரைக்கும் நம்மளோட இருந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு வரைக்கும் அப்போ தொண்ணூற்றி ரெண்டில் கூட அதிகமாக வந்து கரிச்சான் குஞ்சை வந்து அப்போ தெரிஞ்சவங்க தான் வாசித்தாங்க ஆனால் அவங்க இந்த இந்த அவ்வளோ பேருமே அவங்களுடைய மொத்த கதைகளும் மாஸ்டர்ஸாக திரண்டு இந்த நூற்றாண்டில் யங்கர் ஜென்ரேஷனுக்கு கிடைக்கிறாங்க அவங்க தான் தான் மிக முக்கியமாக சிறுகதையின் வடிவங்களில் கவனம் செலுத்தினவங்க அதோடைய தொடர்ச்சியில் ஒரு ரேஸில் அந்த குச்சியை எடுத்துக்கிட்டு ஓடுற ஒரு வேலையை தான் இப்போ நாங்கள் எழுத்தாளர்கள் என்ற பெயரில் செய்து கொண்டிருக்கிறோம் அந்த அடிப்படையில் தான் உங்ககிட்ட ஒரே இடம் வந்திருக்கோம் இந்த கதைகளின் கதை கதை தற்கால சிறுகதைகள்னு விட்டுருங்க அது அங்கே இருந்தால் சொல்லியாகணும் தற்காத தற்கால சிறுகதைகள் வந்து அக்கால சிறுகதைகளின் வடிவத்தை வந்து கமா போட்டு தான் ஆரம்பித்தாகணும் ஒரு வழி கிடையாது ஆனால் வடிவங்கள் சொல்லும்போது உத்திகள்னு சொல்லலாமா அப்போ உத்திகள் நம்மது ரெண்டு இருக்குது ஒன்று லீனியர் நேரடியாக ஒரே கோர்வையில் சம்பவங்களை அடிக்க கதை சொல்லுவது இன்னொன்று நான் லீனியர் அந்த வரிசையை குலைச்சி மாற்றி மாற்றி சொல்கிறது இந்த ரெண்டு கதை உத்திகளுக்கு நம்ம பழக்கப்பட்டிருக்கோம் உதாரணத்துக்கு ஒரு விஷயத்த நேராக ஏழு ஆரம்பித்து ஈஸாட் வரைக்கும் சொல்லிட்டே போகிறீங்கனாக்கா அந்த பிரச்சனையும் கிடையாது ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தால் ஒரு ராணி இருந்தாங்க ஒரு மதுரை இருந்தாங்க அப்புறம் அவங்களுக்கு ஒரு குழந்த இருந்தது பக்கத்து நாட்டு மன்னன் இருந்தால் அவங்க ரெண்டு பேருக்கு சண்டையாச்சு இதுக்கு சமாதானப்படுத்துறதுக்கு ஒருத்தவன் தான் ஒற்றன் போனால் இது ஒரு வருஷம் இருக்குது பிரச்சனையே கிடையாது ஆனால் இங்கே ஒன்று ஒரு ராஜாவை பற்றி சொல்லிவிட்டு ஒரு திருடனை பற்றி சொல்லிவிட்டு அப்புறம் ஒரு குற்றவாளியை பற்றி சொல்லிவிட்டு ஒரு நீதிபதியை சொல்லிவிட்டு இவங்களை எல்லாம் தனித்தனியாக சொல்லிவிட்டு எடுத்துகிட்டு வந்து ஒரு இடத்துல ஜங்ஷன் பண்ணும்போது நான் லீனியர் ஸ்டோரியாக மாறிடும் அதுக்கு பல உதாரணங்கள் இருக்குது திரைப்படங்கள் உட்பட திரைப்படங்களும் கதைகளின் அடிப்படையாக எழுதப்படுவதால் நான் திரைப்படங்கள் என்று சொல்கிறேன் தமிழில் விரும்பாண்டின்னு சொல்லலாம் அல்லது ஜாப்பனீஸில் ஷோமன் படத்தை சொல்லலாம் ஒரு நான் லீனியர் மெத்தடுக்கு வந்து ஒரு கதை சொல்லல் முறையை வந்து அறிமுகப்படுது அதை நாம் எழுத்திலும் செய்து பார்க்க முடியும் சிறுகதை வடிவத்துக்குள்ளே ஒரு சில எலிமெண்ட்ஸ் தான் இருக்குது ஆனால் நீங்கள் ரொம்ப கவனமாக கவனம் செலுத்த வேண்டிய இடம் எது அப்படின்னாக்கா ஒரு கதையுடைய கட்டமைப்பு அந்த கதா அதுக்குள்ள அந்த கதையை உங்ககிட்ட நிகழ்த்த இருக்கக்கூடிய அந்த கதாபாத்திரங்களை நீங்கள் எப்படி வார்த்து எடுத்து வாசகின்ற கொடுக்குறீங்கன்ற ஒரு இடமும் தான் கதாபாத்திரத்தை வார்த்தை எடுக்கும்போது கதாசிரியன் என்ன செய்ய வேண்டும் தான் எழுத இருக்கிற அல்லது தான் எழுதி கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து கதாபாத்திரங்களாகவும் அவன் மாறியாக வேண்டும் அவனே ஒரு கிழவனாக கிழவியாக குமரனாக குமரியாக ஒரு நாயாக பூனையாக ஏன் அவன் வீட்டில் இருக்க பீரோவாவாக கூட அவன் மாற வேண்டியிருக்கும் இல்லை அவன் அணிந்திருக்கக்கூடிய செருப்பாகவும் மாற வேண்டியிருக்கும் பேனா தன் கதையை சொல்லுதல் புத்தகம் தன் கதையை சொல்லுதல் இது எங்கே கேள்விப்பட்ட மாதிரி இருக்கா ரொம்ப தொடக்கத்தில் கட்டுரை எழுதும்போது அப்படிதான் எழுதி பழகுவீங்க அந்த மெத்தடில் கூட நாவல் எழுதப்பட்டிருக்கு முப்பத்தேழு என்ற ஒரு நாவல் எம்ஜி சுரேஷ் என்ற ஒரு எழுத்தாளர் அதில் அந்த மெத்தடை பயன்படுத்தியிருக்காரு இந்த மெத்தட்ஸ் இந்த உத்திகள் எல்லாமே வெளியிலிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்டாலும் நாம் அதன் வழியாக நாம நமக்கு தெரிந்த நாம் அன்றாடம் காணக்கூடிய நாம் அனுபவித்திருக்கக்கூடிய நம்மை சார்ந்தவர்கள் அனுபவித்திருக்கக்கூடிய வாழ்க்கையிலிருந்து அதை எடுத்து நாம் பிரதிபலிக்க முடியுதான்னு தான் பார்க்குறதாம் சிறுகதையுடைய வடிவம்ன்றது எத்தனை பக்கம் இருக்கலான்றது வந்து போன நூற்றாண்டு இறுதி வரைக்கும் தொண்ணூறுகள் வரைக்கும் எத்தனை பக்கங்கள் இருக்கலாம் ஒரு சிறுகதை மூன்று பக்கங்கள் அல்லது நான்கு பக்கங்கள் இந்த அளவை யார் தீர்மானிப்பார்கள் பத்திரிகைகள் தீர்மானிக்கும் கரெக்டாக இன்னைக்கு டெக்னிக்கலாக வந்துவிட்டோம் டெக்னிக்கலாக வரும்போது எத்தனை வார்த்தையில் சிறுகதை கொடுப்பீங்க தொள்ளாயிரம் வார்த்தை ஆயிரத்தி இரநூறு வார்த்தை ரெண்டாயிரம் வார்த்தை அப்போ இன்றைக்கி உலகம் முழுக்க ஒரு ஒரு அளவு வடிவத்த அளவுக்கும் சொல்லலான்றதுனால குறைந்தது ஆயிரத்தி ஐநூறு வார்த்தைகளிலிருந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி தொண்ணூற்றி ஒம்பது தொள்ளாயிரத்தி ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது வார்த்தைகள் வரைக்கும் நீங்கள் சிறுகதைகள்னு சொல்லலாம் அந்த ஒரு வார்த்தை டிஃப்ரெண்ட்ஸ் பத்தாயிரத்தை தாண்டும் போது நீங்கள் நாவல்னு கிளைம் பண்ணலாம் அப்போ சாய்ஸ் இருக்குது ஆனால் எழுதுறதுக்கு இடம் இருக்கா அச்சு பத்திரிகையில் இடம் கிடையாது இன்றைக்கி நிறைய வெப் மேகசின் இருக்குது சில இதில் இடம் இருக்குது இந்த அளவுகளின் வழியாக நீங்கள் ஒரு வாழ்க்கையை சொல்வதற்கு எந்த உத்தியை பயன்படுத்த போகிறீர்கள் என்பதில் தான் டைம் ஆயிடுச்சா அஞ்சு நிமிஷம் ரைட்டு எந்த உத்தியை பயன்படுத்த போகிறீர்கள் என்பதில் தான் சிறுகதையை நான் எப்படி பிடித்துக்கொள்வது நீங்கள் ஒரு சம்பவத்தை இறுக்கி பிடிச்சிக்கிட்டிங்கன்னா அந்த சம்பவத்தின் வழியாக நீங்கள் ஒரு கதையை சொல்வதற்கு அந்த சம்பவத்துக்கு தொடர்பான அந்த கதாபாத்திரங்களுக்கு தொடர்பான வாழ்க்கையின் முன்பின் விஷயங்களை கொண்டு வந்து உங்களால் சேர்க்க முடிகிற கெட்டிக்கரத்தனம் இருந்துட்டால் உங்களால் ஆயிரத்தி ஐநூறு வார்த்தைகள் சொல்ல முடிந்தால் சிறுகதை உங்களால் ஒன்பதாயிரம் வார்த்தைகள் சொல்ல முடிந்தாலும் அது சிறுகதை தான் மிக சிறிய சிறுகதைகள்லாம் எழுதப்பட்டிருக்கு எழுதி பார்த்துருக்காங்க எர்னஸ் ஹெமிங்வே உடைய ஒரு என்னால் ஆக சிறிய சிறுகதையை சொல்லிவிட முடியும் எழுதிவிட முடியும்னு ஹெர்னஸ் ஹெர்னஸ்ட் ஹேமிங் பே அமெரிக்கா எழுத்தாளர் சொல்லியிருக்கார் ஆக சிறிய சிறுகதை மொத்தம் ஆரே வார்த்தை ஆரே வார்த்தை ஃபார் சேல்ஸ் பார்ன் பேபி ஷூஸ் எவர் வான் அதாவது எப்பவுமே அணிந்திரு எப்பவுமே அணிந்திருக்கப்படாத பிறந்த குழந்தையின் ஷூக்கள் விற்பனைக்கு வார்த்தை கடலும் கிழவனும் என்கிற மிகப்பெரிய அற்புதமான நாவலை கொடுத்த ஹெமிங்வே ஆறு வாரத்தில் ஒரு சிறு கதையை ஆறு வாரத்தில் சிறுகதை கெட்டிக்கரத்தனமாக பண்ணிடலாமே இல்லை அதில் சிம்பத்தி இருக்குது கதைக்கு கான்செப்ட் ஒன்றும் இல்லை திஸ் ஸ்டோரி ஹோல்ஸ் சிம்பதி அப்போ ஆறு வாரத்தில் ஒரு கதை அவ்வளோ பெருசில் ஒரு நாவல் அதேமாரி அதுக்கு நிகரான ஒரு சிறிய வடிவத்திலான ஒரு கதையை வந்து சுஜாதா சொன்னதாக சொல்வார்கள் உலகின் கடைசி மனிதன் இருந்த அரை கதவு தட்டப்பட்டது லாஸ்ட் பர்சன் இருக்கிற ரூமோட கதவு யாரை தட்டுறாங்க அவ்வளோதான் கதை அவர் ஆறு வார்த்தையில போச்சு சரி இதெல்லாம் என்ன அப்படின்னாக்கா நீங்கள் கேள்விப்பட்டீங்களான்னு தெரியல ரொம்ப சின்ன வயசில் எங்களுக்கு நாங்கள் பேசி விளையாண்ட கதை முறை இருக்குது தமிழில் இருக்குங்க சொல்லட்டுமா ஒரு ஊரில் நரி அதோடு சரி கேள்விப்பட்டிருக்கீங்களா ஆ யாராவது கையை உயர்த்திங்க நல்லாயிருக்கும் பெரும் கூட்டம் இருக்குது ஓகே அஞ்சு பேர் கேள்விப்பட்டிருக்கேங்க ஒரு ஊரில் ஒரு நரி அதோட சரின்றது அப்படி ஒரு கதையாக முடியும் சிரிப்பு வருது எதுக்கும் மோனையாக இருக்குது ஆனால் அதுக்கு இடையில் ஒன்று இருக்குது இந்த கதையை வந்து எந்த வகைமைப்படுத்துறது ஹெமிங்வே இதில் சிம்பதி திரு சுஜாதா சொன்னதில் த்ரில் இதை எந்த வகையில் கொண்டு வரலாம் இது டுஸ்ட்டு எப்படி ட்விஸ்ட்டு சைலண்ட்டாக நடுவில் ஒன்று இருக்குது அது வந்து கேட்குறவன் பங்கு பெறுற இடம் ஒரு ஊரில் நரி ஆ அதோட சரி அந்த எதிர்பார்ப்பை உருவாக்கி டப்புன்னு காலி பண்ண இடம் இருக்கு இல்லையா அதுதான் அது ஒரு ஊரில் ஒரு நரி அதோட சரி நடுவில் வந்து ஒரு ஏன் இருக்குது அந்த ஆ வந்து கதை கேட்குற கேட்க வச்சு முடிச்சு விடுற ஒரு விளையாட்டு இருந்திருக்குல்ல இப்படி பல விஷயங்களை செய்து பார்த்துருக்காங்க இன்றைய சிறுகதைகள் வாசகனையும் வாசிப்பு பரப்புக்குள் கதைக்குள் அவனையும் ஒரு கதாபாத்திரமாக பங்கெடுக்க வைக்கக்கூடிய உத்தியோடு எழுதப்பட்டு கதைக்கு முடிவீட்டு விஷலாம் கிடையாது அதோடு அவன் கேரியான் பண்ணணும் ஒரு பிரதி என்பது ஒற்றை பிரதி அல்ல ஒரு வாசகன் வாசிக்கும்போது இரண்டு பிரதி இரண்டு வாசகர்கள் வாசிக்கும்போது மூன்று பிரதி பெருகி கொண்டே இருக்கக்கூடிய பிரதி பிரதியாக இன்று எழுத்து மாறி இருக்கிறது கதை சொல்லும் முறை மாறி இருக்கிறது உத்திகள் இருக்கின்றன ஸோ சிறுகதை வந்து நாவலை விட ரொம்ப சவாலான ஒரு வடிவம் இங்கே பல சிறுகதை எழுத்தாளர்கள் இருக்கிறார்கள் நாங்கள் தொடர்ந்து அதை எழுதுவதோ எழுதுவதை இது படித்ததோ அல்லது விவாதித்தோ வெளியில் எப்படி எழுதப்படுது எல்லாத்தையுமே பார்த்துட்ருக்கோம் ஆனாலும் கூட மதிப்புமிக்க நம்மளுடைய முன்னோர்களை நாம் மறக்க இயலாது புதுமைப்பத்தினுடைய ஒரு கதைலாம் இருக்குது புது ஒலி அப்படின்னு ஒரு கதை பக்கம் தான் ஒன்னேகல் பக்கம் தலையற்றார் படிச்சுருக்காரு இப்படி இருக்கும் ஒரு மூணு மூணு வரியில் மூணு ஷார்ட்னு சொல்லுவாங்க அப்படி இருக்கும் மழை ஓய்ந்தது இடி நின்றது மலை துளி சொட்டின அவர் காட்சியை கொடுக்குறாரு வாய்ப்பே இல்லாத கதை கோபி கோபிகிருஷ்ணனுடைய ஒரு கதை ஓட்டம்னு ஒரு கதை சிக்மன் ஃப்ராய்டுடைய ஒரு ஒரு சின்ன ஒரு லைனோட மேலே கோட் பண்ணிவிட்டு ஆரம்பிச்சிருப்பார் தொடுதல் என்பது தொடுதல் என்பது ஒரு ஒரு தொடுதல் என்பது ஒரு உறவுக்கான தொடக்கமாக இருக்கலாம் இதை எடுத்துக்கிட்டு ஒரு கதையை ரெண்டு பக்கத்தில் எழுதியிருப்பார் பிரமாதமான கதை பாருங்க பாருங்கள் கோபிகிருஷ்ணனுடைய ஓட்டன்ற கதை கதைவெளி வந்து கதை சொல்லாமல் நம்மளால் இருக்க முடியாது உங்களுக்கு பொய் சொல்ல என்றால் உங்களால் கதை சொல்ல முடியும் என்ற அர்த்தம் என்ன அந்த பொய்யை லாஜிக்காக சொன்னீங்கன்னா கதை இல்லாஜிக்கலாக சொன்னிங்கனாக்கா உதை அவ்வளோதான் நான் முடிச்சுட்டேன் எதா கேள்வி கேட்குன்னா கேட்கலாம் நன்றி